ஓகே புள்ளைகள், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என் வணக்கம். ரைட், அதாவது 2026 2027 மாணவர்களுக்கு பயன் அடையக்கூடிய வகையில் இன்றைய நாள் நாங்கள் ஒரு ஜூம் கிளாஸ் ஒன்று Win Way Academy மூலம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். சரி, அப்ப அதுல ரைட், அப்ப அதுல வந்து உங்களுக்கு நாங்க புதிய விஷயத்தை நாங்க உங்களுக்கு படிச்சு தர போகிறோம். ரைட், அப்ப பாருங்க, இன்றைக்கு நாங்க எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர்லையும் செகண்ட் இயர்லையும் அதிகமாக முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய ஒரு பாடப்பகுதியை தான் நாங்க இன்னைக்கு பார்க்கறதுக்கு இருக்கிறோம். சரி, அதுக்கு முத ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதாவது 2025 மாணவர்களுக்கு பேப்பர் கிளாஸ் செஞ்சு கொண்டிருக்கிறோம். சரியா? 2025 மாணவர்களுக்கு பேப்பர் கிளாஸ் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு நாங்க டிஃப்ரெண்டான ஒரு மெத்தட்ல, சரி, பேப்பர்ஸ் நிறைய செய்ய வச்சு அவங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி இலக்கணத்தை வேறையா, காலங்கள் வேறையா, ஒவ்வொரு பாடப்பகுதிகளையும் வேற வேறையா மார்க்ஸ் அடிப்படையில அவங்களுக்கு நிறைய கைடன்ஸ் பண்ணி டைம் டேபிள் அடிப்படையில அவங்களுக்கு 2025 மாணவர்களுக்கு இந்த வருஷம் ஏ லெவல் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி 2026 27 பேட்சுக்கும் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து என்ன செஞ்சிருக்கிறோம், நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். அப்ப பாருங்க, இன்றைக்கு நாங்க சிலப்பதிகாரத்தினுடைய பகுதிகளை இன்னைக்கு நாங்க கிளியர் பண்ண இருக்கிறோம். சரியா? சிலப்பதிகாரம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சிலப்பதிகாரத்துல என்ன கேள்வி வந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய வகையில நாங்க இன்றைக்கு என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கிளியர் பண்ணி தர போறோம். சரியா? சிலப்பதிகாரத்துல எப்படி கேள்வி வந்தாலும் உங்களுக்கு செய்ய இயலுமான அளவுக்கு நாங்க பயிற்சி ஒன்று எல்லா நோட்ஸோடையும் உங்களுக்கு தருவோம். சரி, அப்ப பிள்ளைகள், இது யாருக்கெல்லாம் பிரயோசனமா இருக்கும்? 2027க்கும் பிரயோசனம், 26க்கும் பிரயோசனம். அதே மாதிரி 25 இந்த முறை எழுதுறாக்கள் அவங்களும் இந்த பாடத்தை கிளியர் இல்லாம இருந்தா அவங்களும் இதுல பார்த்து இணைஞ்சி பயனடையலாம். சரி சரி பிள்ளைகள், இது இந்த சிலப்பதிகாரம் யாரால எழுதப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயங்கள் அறிமுகம் ஒன்று தாரேன். இந்த சிலப்பதிகாரம் புள்ளைகள் சங்கம் அருவிய காலத்துல, நாங்க சங்க காலம் சங்கம் அருவிய காலம் அப்படி படிக்கிறோம் தானே தமிழ் இலக்கிய வரலாறுல. அப்ப இந்த சங்கம் அருவிய காலத்துல தான் புள்ளைகள் இந்த சிலப்பதிகாரம் தோன்றிருக்கு. சரியா? சங்கமருவிய காலத்துலதான் சிலப்பதிகாரம் தோன்றிருக்கு. அதுலயும் இந்த சிலப்பதிகாரம் புள்ளகள் அதுக்கு நாங்க சொல்லுவோம் ஒரு ஸ்பெஷல் பேருண்டு, ஐம்பெரும் காப்பியங்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சரியா? அப்படி எங்களுக்கு இன்னும் பல இருக்கு. ஐம்பெரும் காப்பியங்கள், 5 முக்கியமான காப்பியங்கள் இருக்கு. அதுல முதன் முதலாக தமிழ் இலக்கியங்களுக்கு தோன்றிய முதலாவது காப்பியமாக இந்த சிலப்பதிகாரத்தை நாங்க சொல்லலாம். முதலாவது தோன்றிய ஒரு காப்பியம் தான் புள்ளகள் இந்த சிலப்பதிகாரம். அப்ப இந்த சிலப்பதிகாரம் தான் எங்கட சங்கமருவிய காலத்துல முதலாவது தோன்றிய காப்பியம் உண்டு. சரியா? காலங்கள் அடிப்படையில நாங்க பார்க்கும் போதும் நாங்க இதை விரிவாக பிறகு நாங்க பார்ப்போம் சங்கமருவிய காலம் படிக்கும் போது. அப்ப இதை யாரு இயற்றினார் அப்படின்னு சொன்னா இளங்கோவடிகள் என்பவர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியிருக்கிறார். சரி, சிலப்பதிகாரத்தை இயற்றியிருக்கிறார் பிள்ளைகள். அப்ப இது ஒரு தொடர்நிலை செய்யுள். சரியா? ஐம்பெரும் காப்பியங்கள் உண்டு. இயல் இசை நாடகம் என்ற அடிப்படையில இருக்குது. கோவலன், கண்ணகி, மாதவி என்ற முக்கியமான கேரக்டர்ஸ், அதாவது கதாபாத்திரங்கள். நாங்க ஒரு படம் ஒன்றை பார்த்தா அதுல முக்கிய கதாபாத்திரங்கள் இருப்பாங்க தானே பிள்ளைகள். உதாரணமா ஒரு படத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன், தமிழ் சினிமா ஒன்று எடுத்துக்கொள்வோமே, அதுல முக்கியமா ஹீரோ, ஹீரோயின், சரியா? அதுல ஜோக்கர், அப்படி வந்து என்ன ஒரு இதொண்டு வரும் தானே, முக்கியமான கதாபாத்திரங்கள் வரும். அதே மாதிரி தான் பிள்ளைகள் இந்த காப்பியங்கள் சொல்லக்கூடிய இந்த கதையிலையும் இந்த காப்பியங்கள் என்ன சொல்லுது, கதையொன்றை தான் சொல்லுது. ஒரு வாழ்க்கை, ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாற ஒரு கதை மாதிரி அழகா வர்ணிச்சு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அந்த சிலப்பதிகாரத்துல சொல்லக்கூடிய அந்த கதையிட மெயின் ஹீரோ யாருன்னு சொன்னா, மெயின் ஹீரோ யாரு? கோவலன். மெயின் ஹீரோ தான் இந்த கோவலன். சரி, இந்த கோவலன் ஒரு பெரிய பிசினஸ் மேன். யாரு? கோவலன் ஒரு பெரிய பிசினஸ் மேன், அதாவது பெரிய வணிகன், பெரிய வணிகன். அப்ப இந்த கோவலன் யார திருமணம் செய்யறாரு? முதல்ல யார திருமணம் செய்யறாருன்னு சொன்னா இந்த கண்ணகிய திருமணம் செய்யறாரு. இந்த கண்ணகி மட்டும் ஒரு சும்மா ஒரு பெண் ஒன்று இல்ல, இவளும் ஒரு செல்வ செழிப்புள்ள ஒரு பெண் தான் கண்ணகியும். சரியா? அப்ப கோவலன் கண்ணகிய திருமணம் செய்யறாரு, கண்ணகிய திருமணம் செய்யறாரு. சரியா? கண்ணகிய திருமணம் செய்யறாரு. அப்ப புள்ளைகள் இவங்க இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, இவங்க இப்படி இரண்டு பேரும் திருமணம் செஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, இவர் பிசினஸ் மேன் தானே, கோவலன் பிசினஸ் மேன், அதாவது வர்த்தகத்துல ஈடுபடக்கூடிய ஒரு பெரிய வணிகர். சரியா? ஒரு பெரிய வணிகர். அப்ப இந்த வணிகர் என்ன செய்யறாரு? அடிக்கடி என்ன செய்வாரு? அடிக்கடி இந்த வர்த்தகத்துக்காக வேண்டி, வணிகத்துக்காக வேண்டி பல்வேறுபட்ட இடங்களுக்கு போவாரு. அப்படித்தானே? பல்வேறுபட்ட நகரங்களுக்கு, பல்வேறுபட்ட இடங்களுக்கு இவர் அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றா பிசினஸ்னா உங்களுக்கு தெரியும். அப்படிதான் எல்லா இடமும் போகணும். அப்படி போகும்போது பிள்ளைகள், இந்த கோவலன் அப்படி போகும்போது என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த ஒரு இடத்துல ஆடல் பாடல் கலைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்ணை கண்டிருக்கிறாரு. ஆடல் பாடல் கலைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்ணை கண்டிருக்கிறாரு. அந்த பெண் தான் மாதவி. அவள் தான் யாரு? மாதவி. அப்ப இவர் போன இடத்துல இப்படி ஒரு பெண்ணை கண்டிருக்கிறாரு. கண்டுட்டு அவளிடம் அழகுல மயங்கி, அவளோட இந்த கலைகள்ல மயங்கி, அவளோட அழகுல மயங்கி அவளுடைய என்ன செஞ்சிட்டாரு? இருந்து அவர் அவளோடையே வாழ்றாரு. இப்ப கண்ணகியை விட்டுட்டு என்ன செய்யறா? கோவலன் இப்ப மாதவியோட வந்து மாதவியோட வாழ்றாரு. ஃபர்ஸ்ட் கண்ணகியை திருமணம் செய்யறாரு. அப்புறம் வர்த்தகம் காரணமாக வேற இடத்துக்கு வரும்போது மாதவிட அழகையும் ஆடல் பாடல் கலைகளையும் பார்த்துட்டு அதுல மயங்கி மாதவியோடையே இருக்கிறாரு. சரியா? இப்பயும் கண்ணகி என்ன செய்யல? கோவத்துல ஒரு இடம் புகழ. கண்ணகி வந்து பொறுமையுடன் காத்து கொண்டிருக்கிறார். சரியா? பொறுமையுடன் காத்து கொண்டிருக்கிறார். அப்ப இவர் கொஞ்ச நாளைக்கு பிறகு மாதவியோட என்ன செய்யும் ஒரு அதாவது ஒரு சின்ன மோதல் அப்படித்தானே. கொஞ்ச நாள் இருக்க போக்கல இவர் முறையா திருமணம் செஞ்ச பெண் இல்ல தானே மாதவி. மாதவிட அழகுல மயங்கி கொஞ்ச நாள் இருக்கிறாரு. அப்ப அதுல அவங்க இரண்டு பேருக்கும் ஒரு வாய் தர்க்கம் நாங்க பார்த்தோம். 11ஆம் ஆண்டுல நாங்க படிச்சிருக்கிறோம். கானல் வரி அப்படின்ட்டு தமிழ் லிட் பாடம் எடுத்தாக்களுக்கு விளங்கியிருக்கும். அந்த கானல் வரியில அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பாட்டுகள் படிச்சு என்ன செய்யறாங்க? அவங்க பிரிஞ்சு போறாங்க. சரியா? அதே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் இந்த மாதவி விட்டு இவர் யாரு? இந்த கோவலன் இந்த மாதவி சரி வர மாட்டாள், இவளோட வாழ இயலாது, இவள் சரியில்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? மறுகா திருப்பி கண்ணகிட்டே போறாரு. மறுகா திருப்பி என்ன செய்யறாரு? கண்ணகிட்டே போறாரு. கண்ணகிட்ட போகும்போது எப்படி போறாரு? ஒண்ணுமே இவர்கிட்ட இல்ல. பெரிய பிசினஸ் மேனா போனால் இப்ப ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையோட போறாரு. செல்வ செழிப்போடு இருந்தவர், பெரிய பிசினஸ் மேனா இருந்தவர். அவர் மாதவிட்ட வந்ததால பிசினஸ் எல்லாம் இல்லா போயிட்டு, சரியா, செல்வங்கள் எல்லாம் இல்லா போயிட்டு, வர்த்தகம் எல்லாம் இல்லா போயிட்டு, எல்லாமே இல்லாம கண்ணகிட்ட என்ன செய்யறாரு? வெறுமனே போறாரு, ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் பிள்ளைகள் மத்த பெண்கள் என்ன செய்வாங்க? இவர் மேல ஒரு பெரிய கோபம் ஒன்று இருக்கும் தானே. வேற பெண்ணை தேடி போனவர் இப்ப ஒண்ணுமே இல்லாத நிலைமையில வாராரு. ஆனா இந்த கண்ணகி அப்படி ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு கோபப்படையில ஒரு இதையும் இல்லாம இவரை என்ன செய்யறா? ஏத்துக்கொள்றார். இந்த கண்ணகி என்ன செய்யறா? இவரை ஏற்றுக்கொள்றார். அப்ப இந்த கண்ணகி இவரை ஏற்றுக்கொண்டு இவர நிலைமைய புரிஞ்சு கொள்றார். இப்படித்தான் நடந்துட்டு, தவறு நடந்துட்டுது, சரி பரவாயில்ல, நாங்க என்ன செய்வோம், மறுகா திருப்பியும் எங்கட பழைய நிலைமைக்கு வருவோம். மறுபடியும் என்ன செய்வோம், பழைய நிலைமைக்கு வருவோம். அப்ப கண்ணகிட்ட புள்ளைகள் என்ன செஞ்சிச்சு, கண்ணகிட்ட கால் சிலம்பு இருந்துச்சு. நாங்க படிச்சிக்கிறோம் இந்த சிலம்பு கதையெல்லாம். அப்ப இந்த சிலம்புல ஒரு சிலம்பை என்ன செய்யறா, கலட்டி எடுத்து நாங்க என்ன செய்வோம், இதை வித்துட்டு வருவோம். சரியா? வித்துட்டு மதுரை நகரத்துக்கு போய் வித்து நாங்க அங்க ஒரு பிசினஸ் ஒன்றை செட் பண்ணி கொள்ளுவோம். சரியா? வித்து பிசினஸ் ஒன்றை செட் பண்ணி கொள்ளுவோம். நீங்க என்ன செய்யுங்க, இதை வில்லுங்க, கோவலன்ட்ட கொடுக்குறா, இதை வித்துட்டு என்ன செய்யுங்க, அங்க ஒரு வர்த்தகம் ஒன்றை நீங்க நாங்க ஒரு வர்த்தகம் ஒன்று என்ன செய்வோம், மதுரை நகரத்துக்கு போய் ஏற்படுத்தி கொள்வோம். பழைய நிலைமைக்கு நாங்க வருவோம். பழைய நிலைமைக்கு நாங்க வருவோம். இதை ஒரு கதை மாதிரி விளங்கி கொள்ளுங்க பிள்ளைகள். அப்ப லேசா உங்களுக்கு ஞாபகம் நிற்கும், எப்பயும் மறக்காது, கடைசி வரைக்கும் மறக்காது. ஒரு மட்டு ரெண்டு மட்டு நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா ஓகே, கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? சரி, நாங்க அப்படித்தான் உங்களுக்கு டிஃபரெண்டா விளங்கப்படுத்தி உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அடிக்கடி ஞாபகப்படுத்தி எக்ஸாம் வச்சு சரி உரிய முறையில நாங்க உங்களுக்கு படிச்சு தருவோம். அதை நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு 100க்கு 100% எல்லா விஷயத்தையும் நோட்ஸோட நாங்க தருவோம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் சங்ககாலமும் இப்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். சரியா? புதிய பெஞ்சுகளுக்கு நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். 2027க்கும் போது 2026க்கும் போது பேமெண்ட் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பமானாக்கள் அதுலேயும் ஜாயின் ஆகி கொள்ளலாம். சரியானே? அப்ப மற்ற பிள்ளைகள் என்னன்னு சொன்னா இந்த கோவலன், சரியா? இப்ப கோவலன் என்ன செய்யறாரு, அந்த கண்ணகி கொடுத்த அந்த கால் சிலம்பும் இருக்குது. அப்ப கண்ணகியும் என்ன செய்யறாரு, ரெண்டு பேரும் இப்ப போறாங்க எங்க, மதுரை நகரத்துக்கு. ரெண்டு பேரும் எங்க போறாங்க, மதுரை நகரத்துக்கு புள்ளைகள் போறாங்க. சரியா? மதுரை நகரத்துக்கு போறாங்க. சரியா? இந்த முறை 2025க்கு எதிர்பார்க்கிற ஒரு பாடம் இதான். ஆனா நான் இதை 2025க்காக வேண்டி செய்யல, அவங்களுக்கு இது முதலாவது படிச்சு கொடுத்துட்டேன். இதை வந்து 2026 27 மாணவர்களுக்காக வேண்டி தான் நான் செய்றேன். சரி, இந்த கிளாஸ் ரைட் ஓகே. இருந்தாலும் அவங்களும் பயனடையலாம். சரி பாருங்க. அப்ப இந்த கோவலன் கண்ணகியை கூட்டிக் கொண்டு மதுரை நகரத்துக்கு போறாரு. சரியா? இதுதான் ரோட்டுன்னு வைப்புமே. சரியா? ஒரு பாதை. அந்த காலத்துல காப்பட் ரோட்டெல்லாம் இருந்துச்சா பிள்ளைகள்? பிளைட்ல ஏறி மதுரை நகரத்துக்கு புகையிலுமா? இயலாது. அப்படித்தானே? அந்த காலத்துல அந்த வசதிகள் இல்லை. இந்த காலம்னு சொன்னா பிளைட்ல ஏறி டிக்கெட்டை போட்டு பிளைட்ல ஏறி என்ன செய்யலாம், மதுரை நகரத்துக்கு போயிடலாம். அப்ப அந்த காலத்துல எப்படி போகலாம்? காப்பட் ரோட்ல கார்ல போயிடுமா? இயலாது. அப்ப அவங்க காட்டு வழியாகத்தானே போகணும். என்னதான் பணக்காரனா இருந்தாலும் அந்த காலத்துல இருந்த வசதி அப்படித்தான், காட்டு வழியா தான் போகணும். அதுலயும் இவர்கிட்ட இப்ப ஒண்ணுமே இல்லை, கோவலன்ட்ட ஒண்ணுமே இல்லை. அப்ப இவர் கஷ்டமான ஒரு நிலைமையில தன்னை மனைவியான கண்ணகியை கூட்டிக் கொண்டு காட்டு வழியாக இவர் என்ன செய்யறாரு, போறாரு. அந்த காட்டு வழி சரியா எப்படி இருக்குது? கல்லு முள்ளு அப்படி நிறைஞ்ச ஒரு கடினமான ஒரு பாதை, அப்படித்தானே இருக்கும். அப்படி ஒரு பாதை. அப்ப கஷ்டப்பட்டு தான் ரெண்டு பேரும் போறாங்க. கண்ணகிக்கு நடக்கவும் இல்லாம கஷ்டப்பட்டு என்ன செய்யறாரு? கூட்டிக் கொண்டு போறாரு. இதுக்கு தெரியாத ஒரு நாட்டுக்கு போறாங்க, தெரியாத ஒரு பாதை, கஷ்டமான ஒரு பாதையின் வழியாக ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? போறாங்க புள்ளகள். சரி, போய் இந்த கண்ணகிய இவரு என்ன செய்யலாது, மதுரை நகரத்துல போய் என்ன செய்யலாது, அங்க போய் இவளை கூட்டிக் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப கண்ணகிய ஒரு இடத்துல விட்டுட்டு போம் அப்படின்னு சொல்லி கோவலன் என்ன செய்யறாரு? முடிவெடுத்து யார்கிட்ட பாதுகாப்பா விடுவோம்னு சொல்லி கவுந்தி அடிகள் என்ற ஒரு அடிகள்கிட்ட, சரியா, கவுந்தி அடிகள்கிட்ட என்ன செய்யறாரு? தியானத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கவுந்தி அடிகள்னு சொல்லக்கூடிய ஒருவர்கிட்ட இந்த கண்ணகிய அடைக்கலமாக விட்டுட்டு போறதுக்கு கவுந்தி அடிகள்கிட்ட பெர்மிஷன் கேட்கிறாரு. யாரு பெர்மிஷன் கேட்கிறாரு? கோவலன் பெர்மிஷன் கேட்கிறாரு. சரியா, கோவலன் பெர்மிஷன் கேட்கிறாரு. இப்படி பெர்மிஷன் கேட்கும் போது பிள்ளைகள், சரியா, பெர்மிஷன் கேட்கும் போது அவரு என்ன சொல்லுவாரு? வேணாம்னு சொல்லுவாரா? வேணாம்னு சொல்ல மாட்டாரு, ஏலாதுன்னு சொல்ல மாட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, சரி கண்ணகி எங்களோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த கோவலனுக்கு ஒரு சில அட்வைஸ் கொடுக்கிறாரு. என்ன செய்யறாரு? அட்வைஸ் கொடுக்கிறாரு. ஏன்னா இவர் பெரிய அடிகள், தியானத்துல இருக்கக்கூடிய ஒரு அடிகள், ஒரு துறவி. சரியா? அப்ப இந்த கோவலன் என்றது ஏற்கனவே ஒரு பாவம் செஞ்சிருக்கிறான். என்ன பாவம் செஞ்சிருக்கிறான்? ஆம், கண்ணகி விட்டுட்டு மாதவியோட போயிட்டுட்டு இப்ப மருகா மீண்டும் கண்ணகிட்ட வந்தவன். அப்ப அந்த பாவத்தை எல்லாம் சொல்லி இவனுக்கு சுட்டி காட்டி இவனுக்கு அட்வைஸ் பண்றாரு, அறிவுரைகள் கொடுக்கிறாரு. என்ன செய்யறாரு? அறிவுரைகள் கொடுக்கிறாரு. ஆனா இவன் இப்ப திருந்திட்டான், கோவலன் திருந்திட்டான். இருந்தாலும் என்ன செய்யறாரு? நீ செஞ்ச பாவத்தின் காரணமா தான் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாய் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. பாப்போம் வினாக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வினாவாக உங்களுக்கு ஃபுல்லா கிளியர் பண்ணுவேன். நீங்க பயப்படவே தேவையில்லை. சரியானே? பயப்பட தேவையில்லை. நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு ஃபுல் கிளியர் பண்ணித்தான் அனுப்புவேன். இன்னைக்கு ஏழாட்டிலும் நாளை கிளாஸ்லயாவது, இன்னைக்கு ஃபுல்லா முடிக்கல போனாலும் நாளைக்கு நாங்கள் இட தொடர்ச்சியையும் பார்ப்போம். சரியா? ப்ராப்ளம் இல்லை. அதான் புள்ளகள் அதை சொல்லக்கூடிய இந்த பாடல் இருக்குதானே. அப்ப இந்த பகுதி வந்து இந்த மதுரைக்கு போற இந்த பகுதிக்கு நாங்க சொல்லுவோம் சிலப்பதிகாரத்துல ஊர்காண் காதை. இங்க பாருங்க, இதுக்கு நாங்க சொல்லக்கூடிய பகுதி என்ன? ஊர்காண் காதை அப்படி சொல்லுவோம். சரியா? ஊர்காண் காதை இந்த இருக்கி பாருங்க.
இந்த மதுரை காண்டத்துல உள்ள ஒரு பகுதியே ஊர்காண் காதை ஆகும். அப்ப இந்த ஊர்காண் காதையில தான் புள்ளகள் இந்த விஷயம் வருது. அப்ப இதுல பாடல் வரிகள் இருக்குது, சிலபஸ்ல பாடல் வரிகள் இருக்கு. எங்களுக்கு தந்த பாடல் வரிகள் இதுதான். அப்ப இந்த பாடல் வரிகளை நாங்க பொருளோட பார்ப்போம். சரியா? பொருளை பார்த்துட்டு ஒவ்வொரு வினாக்களுக்கு வருவோம். சரியா? பொருளை பார்த்துட்டு ஒவ்வொரு வினாக்களுக்கு வருவோம். இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுது? எங்கட சிலபஸ்ல சொல்லப்பட்டுள்ள இந்த பாடல் வரிகள் எதை பத்தி சொல்லுது, என்ன விஷயத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி நாங்க தெளிவா பார்ப்போம். ரைட், இதெல்லாம் பாடல் வரிகள் தான் எங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள அந்த பாடல் வரிகள். இதோட பொருளை புள்ளகள் நான் உங்களுக்கு இப்ப தெளிவுபடுத்த போறேன். பொருளை பார்த்துட்டு நாங்க கேள்விக்கு போனோம்னு சொன்னா எங்களுக்கு கேள்வியை சிம்பிளா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமான ஒரு பகுதி, பெரிய கேள்விக்கு வரலாம். 20 மார்க்ஸ் கேள்விக்கு 25 ஆக்களுக்கு. சரி, 26 2026 27 ஆக்கள் என்ன செய்யணும்? ஆரம்பத்திலிருந்தே தெளிவான முறையில நோட்ஸ் எழுதி கொண்டு அழகா செய்யணும். பாடமாக்கி வச்சுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் இப்ப கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். நான் அப்படித்தான் பழக்கி எடுத்துன்னு வாரேன். இலக்கணமாக இருக்கட்டும், காலங்களாக இருக்கட்டும், நாங்க படிச்சு படிச்சு என்ன செய்யறோம்? கேள்வியும் செஞ்சு கொண்டே தான் வாரோம். படிச்சு படிச்சு என்ன செய்யறோம்? கேள்வியையும் செஞ்சு கொண்டேதான் வாரோம். சரி, நாங்க அப்ப இன்றைக்கு இந்த சிலபஸின் அடிப்படையில ஃபுல் சிலப்பதிகாரத்தையும் நாங்க படிக்க போறது இல்லை. எங்களோட ஏ லெவல் சிலபஸ் அடிப்படையில என்னத்தை படிக்க போறோம்? இந்த கவுந்தி அடிகள்கிட்ட இந்த கோவலன் வந்து அந்த பெர்மிஷன் கேட்பாரு, அதிலிருந்து கவுந்தி அடிகள் அறிவுரைகள் சொல்ற அந்த விஷயம் வரையிலான பகுதிகள் தான் எங்கட சிலபஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற பகுதிகள். அப்ப அதைத்தான் நாங்க படிக்கணும். சரியா? அப்ப நாங்க பார்ப்போம். இந்த பாட்டு நம்ம முதலா காட்டுனா அந்த பாடல் வரிகள்ல இருந்து அட பொருளை பார்க்கிறோம். சரியா? தியானத்தில் இருந்த கவுந்தி அடிகள்கிட்ட யாரு போறாரு? கோவலன் சென்று. தியானத்தில இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கவுந்தி அடிகள்கிட்ட கோவலன் போய் கை தொழுது வணங்கி, அவரை ஃபர்ஸ்டுக்கு என்ன செய்யறான்? வணங்கி இல்லற வாழ்வு பாதையை விட்டு தவறியவர்களின் தன்மை உடையவனாய் மிகுந்த வாசனை பொருந்திய மலர் போன்ற மேனியை உடையவளான கண்ணகியின் உள்ளம் நடுங்கும் அளவிற்கு, இல்லாட்டி கண்ணகி நடுங்கும் அளவிற்கு என்ன இது சொல்ல வாரேன்னு சொல்லி சொல்றேன். சரியா, பொருளை சொல்றேன். அதாவது புள்ளகள், இந்த கவுந்தி அடிட்ட தியானத்துல இருக்கக்கூடிய கவுந்தி அடிகள்கிட்ட கோவலன் போறாரு. கோவலன் போய் என்ன செய்யறாரு? தான் ஒரு என்ன வாழ்வு பாதையிலிருந்து, இல்லற வாழ்வு பாதையிலிருந்து தவறிய ஒருவன், அப்படித்தானே? யாரு? கோவலன் சொல்றாரு. கோவலன் அவன் ஒரு கோவலன் சொல்றாரு, கைதொழுந்து வணங்கி, சரி அவரை வணங்கிட்டு கோவலன் சொல்லக்கூடிய வரிகளை பாருங்க. இல்லற வாழ்வு பாதையை விட்டு தவறியவன் நான், அப்படித்தானே? அவன் தவறியவன் ஏன்னு சொன்னா அவன் என்ன செய்யறான்? கண்ணகியை விட்டு விட்டு மாதவிட்ட போனவன். அப்ப ஃபர்ஸ்டுக்கே சொல்றான் அவன், இல்லற வாழ்வு பாதையை விட்டு தவறியவர்களின் தன்மையுடைய நான், தவறியவர்களின் தன்மையுடைய நான் மிகுந்த வாசனை மலர் போன்ற, வாசமுள்ள ஒரு மலர் போன்ற மேனியை உடையவள் தானாம் புள்ளகள் இந்த கண்ணகி. எப்படி கண்ணகிட மேனிய எப்படி இதுல சொல்லப்பட்டிருக்குது? வாசனை மலர் போன்ற மேனியை உடையவள் கண்ணகி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இல்ல அணிகளும் இருக்கு. சரி, அணிகள் இருக்கு, நாங்க பார்ப்போம். அப்ப கண்ணகியின் உள்ளம் இல்லாட்டி கண்ணகி நடுங்கும் அளவிற்கு, கண்ணகி நடுங்கும் அளவிற்கு பெருந்துன்பம் அடைய. அப்ப கண்ணகிக்கு பெரிய துன்பம் ஒன்று வாரத்துக்கு முன்னர் ஒருபோதும் அறிந்திராத நாட்டிலே துன்பமான பாதையிலே திரிந்து சிறுமை அடைந்தேன். யான் சிறுமை அடைந்தேன். எப்படி இதை சொல்லக்கூடிய யார வரிகள், யாரு சொல்றாரு? கோவலன் சொல்லக்கூடிய வரிகள் பாருங்க. இந்த கண்ணகிட உள்ளம், அதாவது கண்ணகிட மேனி நடுங்கும் அளவிற்கு அவள் பெருந்துயரம் அடைய இதுக்கு முன்னர் ஒருபோதுமே அறியாத நாடு அப்படின்னு சொன்னா, கண்ணகி இதுக்கு முத அறிஞ்சிராத ஒரு நாடு புள்ளகள். அந்த நாட்டுல ஒரு கஷ்டமான பாதையில எல்லாம் இவளை கூட்டி கொண்டு போய் அலைஞ்சி திரிஞ்சு என்ன செஞ்சிட்டேன் நான்? சிறுமை அடைந்தேன். சிறுமை அடைதல் நாங்க பார்த்திருக்கிறோம். சிறுமை, சரியா? சிற்றினம், சிறுமை, அதாவது என்ன, அவர் இழிவடைஞ்சிட்டாரு, இழிவான நிலை அப்படின்னு சொல்றாரு. இவ்வாறெல்லாம் அவளை கஷ்டப்படுத்தி நான் என்ன செஞ்சிட்டேன்? சிறுமை அடைந்துட்டேன். இவ்வாறெல்லாம் நான் கஷ்டப்படுத்தி சிறுமை அடைந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோட பிள்ளைகள் தவம் செய்கின்றவரே, என்ன? தவம் செய்கின்றவரே, யாரை விழிக்கிறான்? கவுந்தி அடிகளை சொல்றான். பழமை வாய்ந்த இம்மதுரை நகரத்தில் உள்ள வணிகர்களுக்கு என் நிலையை கூறி நான் மீண்டும் இங்கு வரும் வரையில் நான் என்ன செய்யணும்? மதுரை நகரத்துக்கு போய் அந்த மதுரை நகரத்தில் இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு என்ற நிலைமை எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் மீண்டும் இங்க வருவேன் தானே, மீண்டும் வருவேன். வரும் வரையில மென்மையான வளையல்களை அணிந்தவளான, பாருங்க மருகா கண்ணகிய வர்ணிக்கிறாங்க. அப்ப கண்ணகிய நிறைய இடத்துல வர்ணிச்சிக்கிறாங்க, அதை நீங்க நோட் பண்ணணும். என்ன, கண்ணகிய நிறைய இடத்துல வர்ணிச்சிக்கிறாங்க. முன்னுக்கு சொன்னாங்க வாசனை மலர் போன்ற மேனியை உடையவள் என்று. இப்ப சொல்றாங்க மென்மையான வளையல்களை அணிந்தவளான கண்ணகி, அப்படித்தானே? அப்ப இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு முக்கியம், கண்ணகி பற்றிய வர்ணனைகள் அப்படின்னு கேட்டா இது எல்லாத்தையும் கொடுக்கணும். மென்மையான வளையல்களை அணிந்தவளான கண்ணகி என்ன செய், உங்கள் பாதமாகிய காவலில் இருக்கட்டும். என்ன சொல்றான் கோவலன்? நான் மதுரை நகரத்துக்கு போய் என் பிசினஸ் எல்லாத்தையும் வணிகர்களுக்கு சொல்லி திருப்பி நான் அந்த பெரிய ஒரு பிசினஸ்மேன் ஆகணும் தானே. அப்ப அதுக்கான வேலை எல்லாத்தையும் நான் மதுரை நகரத்துக்கு போய் செஞ்சிட்டு வரும் வரையில் இந்த கண்ணகி என்ன செய்யட்டும்? உங்களுடைய காவல்ல உங்களோட பாதுகாப்புல இருக்கட்டும் அப்படின்னு யாரு கேட்கிறாரு? கோவலன். சரியா? கவுந்தி அடிகள்கிட்ட கேட்கிறாரு. கோவலன் கவுந்தி அடிகள்கிட்ட கேட்கிறாரு. இன்னும் ஒரு 4 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷத்துல மீட்டிங் கட் ஆகும் பிள்ளைகள். சரியா? 4 நிமிஷம் அல்லது 3 நிமிஷத்துல மீட்டிங் கட் ஆகும். கட் ஆகுனா திருப்பி அதே லிங்க்ல ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. சரியா? அதே லிங்க்ல ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. உங்களுக்கு கிளாஸ் டீடைல்ஸ் பத்தி ஏதாவது வேணும்னு சொன்னா இந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. 071 98 30 321 30 321. சரியானே? அப்ப இந்த நம்பருக்கு மெசேஜ் ஒன்று போட்டீங்கன்னு சொன்னா அவங்க டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, சரி பிள்ளைகள். அப்ப இதுல நான் கடைசியா பார்த்தோமா, இவர் என்ன செஞ்சாரு? கவுந்தி அடிகள்கிட்ட பெர்மிஷன் கேட்கிறாரு. பெர்மிஷன் கேட்கிறாரு. இப்படி நான் என்ன செய்றேன், இங்கு வரும் வரையில உங்கள்ட காவல்ல இவளை கண்ணகிய என்ன செய்றேன், விட்டுட்டு போறேன். இதனால் தாங்களுக்கு, அதாவது தங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் உண்டோ? என்ன செய்யறாரு? அதையும் பார்க்கிறாரு. பாருங்க அவரோட மனநிலைய. யார மனநிலை? கோவலண்ட மனநிலைகளுக்குள்ள கேள்வி எல்லாம் வரும். சரி, நாங்க பின்னால பார்ப்போம் எவ்வாறான ஒரு மனநிலை இருக்கிறாருன்னு பாருங்க. கோவலன் இப்ப கொஞ்சம் திருந்திட்டாரு. கவுந்தியடிகளுக்கு ஏதாவது கஷ்டம் வருமான்னு நினைச்சு கவுந்தியடிகள்கிட்ட கேட்கிறாரு, இப்படி நான் கண்ணகிய விட்டுட்டு உங்கள்கிட்ட விட்டுட்டு போறதுல உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்குதா, உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குதா, இடைஞ்சல் இருக்குதா, இடைஞ்சல் உண்டோ என்று கோவலன் கேட்டதும் அதனை கேட்ட கவுந்தியடிகள் கூறுகிறார். அதனை கேட்ட கவுந்தியடிகள் சொல்றாரு புள்ளகள், முன்னர் செய்த தவம் நீங்கிய நிலையில் காதலியோடு பெரும் துன்பம் அடைந்தவனே. என்ன செய்யறாரு? இப்ப வாராரு. யாரு? எங்கட கவுந்தி அடி இப்ப பேச தொடங்குறாரு. சரியா? இவன் என்ன கேட்டான்? உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்குதா அப்படின்னு கேட்டான் தானே. யாரு? எங்கட கோவலன் கேட்டான். உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்குதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எங்கட கோவலன் கேட்டான். கேட்கவும் இவர் இப்ப பதில் அளிக்க தொடங்குறாரு. யாரு? கவுந்தியடிகள். ஒரு துறவி எப்படி பதில் அளிக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. எப்படி இப்ப அட்வைஸ் எல்லாம் பண்ண போறாரு. சரியா? இவனுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்க போறாரு. பாப்போம் என்ன சொல்றாரு. மீட்டிங் கட்டாகனா திருப்பி ஜாயின் ஆகுங்க. முன்னர் செய்த தவம் நீங்கிய நிலையில் காதலியோடு பெருந்துன்பம் அடைந்தவனே. எப்படி? முன்னர் செய்த தவம் நீங்கிய நிலையில் காதலியோடு பெருந்துன்பம் அடைந்தவனே. அந்த கோவலனேன்னு சொல்லாம எப்படி ட்ரிக்ஸா, எப்படி அந்த ஒரு இது முறையில என்ன முறையில சொல்றாரு, விழிக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. சரி, அவர் இது அதிலே விளங்குது. அவர் என்னமோ ஒரு விஷயத்த சொல்ல வாராருன்னு. கோவலனேன்னு சொல்லாம முன்னர் செய்த தவம் நீங்கிய நிலையில தான், முதல் நீ செஞ்ச தவத்தில உள்ள பிழையில தான் உண்ட காதலியான கண்ணகியோடு இப்ப பெரும் துன்பம் அடைந்தவனே. பெரிய துன்பம் அடைஞ்சான் தானே, கஷ்டமான பாதையில எல்லாம் வந்தான், வர்த்தகம் எல்லாம் இல்ல, பெரும் துன்பம் அடைந்தவனே. அவனுக்கு சும்மா அடிச்ச மாதிரி, கன்னத்துல அடிச்ச மாதிரி சொல்ல தொடங்குறாரு. சரியா? ஃபர்ஸ்டுக்கே என்ன செய்யறாரு? சும்மா அப்படி சொல்ல தொடங்குறாரு. பெரும் துன்பம் அடைந்தவனே, அதர்ம வழியிலிருந்து விலகுங்கள். என்ன செய்யுங்க? அதர்மத்திலிருந்து விலகுங்கள். சரியா? அறமற்ற வழி இருந்து, அதர்மம், தர்மம், அதர்மம். தர்மத்துக்கு எதிர்கருத்து தான் என்ன? அதர்மம். நாங்க எப்போதும் தர்ம பாதையில இருக்கணும், தர்ம வழியில தான் இருக்கணும். அதர்ம வழியில போனா எங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அப்ப அதர்ம வழியிலிருந்து விலகுங்கள். அட்வைஸ் பண்ண தொடங்குறாரு பாருங்க. அதர்ம வழியிலிருந்து விலகுங்கள்.
வலிமை உடையதான ஊழ்வினை அதன் பயனை தவறாது நமக்கு வழங்கும். என்ன செய்யுங்க? அப்படி நீங்க விலகவில்லை என்று சொன்னா என்ன செய்யும்? அதோட பயன் உங்களுக்கு கிடைச்சே ஆகும். நீங்க அப்படி இந்த அதர்மத்திலிருந்து விலகலன்னு சொன்னா பாவத்திலிருந்து விலகணும். அதர்மம்னு சொன்னா என்ன? பாவம். அவன் பாவம் தானே செஞ்சான், பாவத்திலிருந்து விலகணும். அப்படி விலகலைன்னு சொன்னா அதோட பயன் என்ன செய்யும்? நமக்கு கிடைச்ச.